நம்ம இந்த உலகத்துல இருக்கிறதுக்கு ஒரு மூணு விஷயம் தான். ஒண்ணு ஒண்ணு நமக்காக வாழ்றோம், இன்னொன்னு நம்ம குடும்பத்துக்காக வாழ்றோம், மூணாவது மற்றவங்களுக்காக வாழ்றோம். இங்க நமக்காக வாழ்றோம்னா கொஞ்சம் கை தூக்குங்களா? சும்மா தனக்காக வாழ்றீங்களா? ஐயோ, தம் குடும்பத்துக்காக வாழ்றவங்க சும்மா கை தூக்குங்க. ஏன் வாழ்றேன்னு தெரியலையா? மற்றவங்களுக்காக வாழ்றவங்க கை தூக்குங்க. ஓகே, சரி, நிறைய பேர் கையை தூக்கல. சரி, ஏன் வாழ்றேன்னு தெரியல போல இருக்கு. பட் ஆனா என்ன விஷயம்னா, மூணு விஷயம் தான். ஒண்ணு நமக்காக வாழணும், இல்லைன்னா நம்ம குடும்பத்துக்கு வாழணும், இல்லைன்னா மத்தவங்களுக்காக வாழணும். நமக்காக வாழணும்னா தயவு செய்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுங்க. ஏன்னா இல்ல ஏன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த் முன்னாடி எங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை. ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டதுனால கிட்டத்தட்ட எண்பதாயிரம் ரூபாய் எண்பதாயிரம் ரூபாய் பே அமௌண்ட் வந்தது. கிட்டத்தட்ட எழுபதாயிரம் ரூபாய் கவர் ஆயிடுச்சு. ஸோ எனக்கு எழுபதாயிரம் ரூபாய் அது சேவிங் ஆச்சு. தயவு செய்து ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுங்க. இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டீங்கன்னா நம்ம சேஃபா இருக்கலாம். ரெண்டாவது நம்ம குடும்பத்துக்காக, குடும்பம் போது டேர்ம் இன்சூரன்ஸ் பண்ணுங்க. நான் டேர்ம் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன், மந்த்லி தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணிட்டு தான் இருக்கேன். இன் கேஸ் நம்மளுக்கு எதாவது ஆச்சுன்னா நமக்கு பிறகு நம்ம குடும்பத்துக்கு ஒரு எக்கனாமிக் லெவல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் டேர்ம் இன்சூரன்ஸ். மூணாவது டிபி வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் பண்ணுங்க. இன்கேஸ் நம்ம வண்டி ஓட்டு போகும்போது யாராவது ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம ஒரு பணம் தர வேண்டியதில்லை, இன்சூரன்ஸ் கம்பெனி பணம் கொடுக்கும். ஸோ மூணே மூணு விஷயம் தான். நமக்குன்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் பண்ணுங்க, நம்ம குடும்பத்துக்கு டேர்ம் இன்சூரன்ஸ் போடுங்க, மூணாவது மற்றவங்க நல்லா இருக்கணும்னா வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் போடுங்கன்னு சொல்லி இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த பிரசாந்த் அண்ணனுக்கும் நம் அப்ரூவ் பண்ண எஸ்கேஆர் சாருக்கும் ஹரிஷ் சாருக்கும் thanks சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.